அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளையே சரணம். ஸ்ரீமதி விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. இன்றைக்கி வேற ஒரு டாபிக் பார்த்துட்டதுக்கப்புறம் ஒரு நாள் கழித்து பணம் குறித்த விஷயங்களை பார்க்கலாம். ஆனாலும் இந்த டாபிக் வந்து பணத்தோடு நேரடியாக தொடர்புடைய ஒரு விஷயம். அதற்கு முன்னாடி இன்றைக்கி காலைல வந்து ஆக்சுவலாக நேற்று நைட் 2 மணிக்கு தான் வந்தேன் நான் சென்னைக்கு. விமானம் லேட்டு. காலைல ரொம்ப சங்கடப்பட்டு எழுஞ்சி ஒரு கல்யாணம் ஒன்று போக வேண்டியிருந்தது, போனேன். நான் கொஞ்சம் மெதுவாக தான், ரொம்ப மெதுவாக போட்டுட்டு போனேன். வண்டி ஓட்டுற மூடே இல்லை. அப்போது அந்த கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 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 அப்பார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஆட்டோ வெளியில் வருது. ஒரு வயதானவர், சுத்தமாக பார்க்கல, ரைட் சைடே பார்க்கல. எனக்கு ஆப்போசிட்டில் ஒரு ஆட்டோ, நான் இந்த ஆட்டோ வருது, நம்ம முன்னாடி போகிறோன்னு போகிறோம். ஆல்மோஸ்ட் ஒரு ஆக்சிடெண்ட்டு நடந்திருக்கும் இன்றைக்கி. ஆனால் நான் கண்ணாடி இறக்கணுன்னே அந்த அவர் வந்து என்னோடய வயசில் பெரியவர். சாரி சார், மன்னிச்சுங்க sir, sorry sir, sorry sir, நான் கவனிக்கல சார், தெரியாமல் வந்துட்டேன் சார். உடனே நானும் அப்படியே இப்படி கை காமிச்சிட்டு போயிட்டேன், அவ்வளோதான். அதாவது வந்து நார்மலாக வந்து இது சென்னையில் நீங்கள் இருந்தீங்கன்னா தெரியும், இதுக்கு வந்து ஒரு 30 கெட்ட வார்த்தை, அவங்க அம்மாவை திட்டி, அம்மாவை இழுத்து, அப்பாவை இழுத்து, இப்படி தான் வந்து மெட்ராஸ் வாழ்க்கை இருக்கும். ஆனால் அந்த ஆட்டோ டிரைவர் அந்த நொடி பொழுதில் அந்த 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 இடத்துடைய சூழ்நிலையை மாற்றிட்டார். இப்போ நான் அதே அந்த அவரோட ஒரு கால் நான் சண்டை போட்டிருந்தேன். ஏய், இந்த அறிவு இல்லை, என்னடா வண்டி ஓட்டுறீங்க, எல்லாம் வந்து விமானம் ஓட்டுற மாதிரியா நினச்சிட்டிங்களா, என்ன ஏரோப்ளேன் ஓட்டுற மாதிரி ஓட்டுறீங்களா வண்டியை? நம்ம திட்டலாம். உடனே அவனும் திட்டலாம். ஏன்னா நான் தப்பாக வந்தால் நீ மெதுவாக வர வேண்டியதானு சொல்லி அவனும் திட்டலாம், அந்த ஆட்டோக்காரன் திட்டலாம், அவரும் திட்டலாம். ஒரு காலம் அந்த சம்பவம் நடந்தது, அது போல் நெகட்டிவாக நடந்ததுன்னா இவங்க 3 நாளும் வேஸ்ட்டாக போயிருக்கும். இன்ஸ்டன்ட் ஒரு ஒரு மிக அழகாக ஒரு நல்ல நாளை உருவாக்கி கொடுத்ததில் வந்து இன்றைக்கி பங்கு வந்து அந்த ஆட்டோ டிரைவருக்கு தான். ஒரு சூப்பரான நிகழ்வு. என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு 100 சம்பவங்களை இன்றைய சம்பவம் ஒன்று மிக முக்கியமான சம்பவமாக இருக்கும். இது வரைக்கும் அது போல் சம்பவத்தை நான் கடந்து வந்ததில்லை. இந்த சம்பவத்துக்கும் இன்றைக்கி பேசக்கூடிய நான் பேசக்கூடிய விஷயத்துக்கும் தொடர்பு உண்டு. நான் வந்து ரெண்டாவது விஷயம் நான் திரும்ப ஒரு எல்லாத்துக்கும் ரீஇட்ரேட் பண்ண ஆசைப்பட்றேன். என்னுடைய டீம், என் கூட ட்ராவல் பண்ணுறவங்க பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ண மாட்டாங்க. ரொம்ப சிம்பிள். ஜாதி பார்த்து பழக மாட்டாங்க. நீ என்ன ஜாதி, நான் உயர்ந்த ஜாதி, நீ தாழ்ந்த ஜாதி, இந்த பஞ்சாயத்துலாம் இருக்காது. இந்த பிட்காயினு கமோடிட்டி ட்ரேடிங் பண்ண மாட்டாங்க. பங்க்சுவாலிட்டினா டு the core punctuality இருக்கும். கமிட்மெண்ட்னா கமிட்மெண்ட்டு.
புறம் பேச மாட்டாங்க. இதுதான் என்னுடைய என் கூட ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு. சப்போஸ் நேற்று ஒரு பஞ்சாயத்து, நான் பேர்லாம் சொல்லி யாரும் சங்கடப்படுத்த விரும்பல. திருச்செந்தூர் வந்த வகையில் பழக்கம் ஒரு அம்மாவோட 6 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க அந்த அம்மா. அவர் வாங்கினவர் என்ன சொன்னால், நான் வட்டிக்கு தான் வாங்கினேன்னு சொல்கிறாரு. இந்த அம்மா நான் வட்டி கொடுக்கலன்னு சொல்கிறாங்க. ஏன் கொடுத்தீங்கன்னா, சார் உங்களோட ஃபாலோவர் அப்படின்னு சொல்லிட்டு. அதே தான் நானும் சொல்லியிருக்கேன், என் ஃபாலோவர் யாரும் பணம் வாங்க மாட்டாங்க, யாரும் பணம் கொடுக்க மாட்டாங்கன்ட்டு. அவர் கல்யாணத்துக்குன்னு கேட்டார் சார், கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஏதோ சொன்னாங்க. இதன் மூலமாக நான் இந்த உலகத்திற்கு அறிவிக்க இருப்பது என்னென்னா, இது வந்து எனக்கு ஒவ்வாத விஷயம். நான் இந்த பஞ்சாயத்துக்கு நான் வரல. தயவுசெய்து பணம் கொடுத்து, நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்கன்னா அவ்வளோதான், அவங்க உறவு முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். ஏன் உறவு முடிச்சுங்க அதோட. அது தவறான, உண்மையிலே ஜெனியூனான ரீசனு. பணம் போனாலும் பரவாயில்ல, ஹெல்ப் பண்ணுறதுன்றது வேறு. நம்ம வந்து நம்ம ஏமாந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஏதோ காரணத்துக்காக ஏமாந்துட்டு அப்புறம் எல்லாரையும் கொச்சைப்படுத்துவது வந்து சரியாக இருக்காது. ஸோ கவனமாக இருந்துங்க. அண்டு நேற்று வந்து கோயம்புத்தூரில் வந்து ஜஸ்டிஸ் விக்டோரியா கௌரியோடைய ஸ்பீச் ஒரு 40 நிமிஷம் பேசுனாங்க. அவங்க நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல, நேற்று தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு அதிகம் பரிச்சயம் இல்லாத ஒருத்தங்க. ஆனால் ரெண்டு விஷயம் அவங்க பேசுனது வந்து முதல் விஷயம் என்னென்னா, சேவா பாரதின்னு ஒரு அமைப்பில் அவங்க வந்து மாவட்ட துணைத் தலைவராக இருந்திருக்காங்க கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு. 25 வருஷம் கழித்து அதே சேவா பாரதி ஃபங்க்ஷனுக்கு அவங்க சீஃப் கெஸ்ட்டாக வராங்க. இதான் வந்து அந்த என்ன சொல்கிறது, இதான் டைம். அது அவங்க சொன்னாங்க நேற்று. ரெண்டாவது, அவங்ககிட்ட இருந்து நான் அப்படி ஒரு ஸ்பீச் எதிர்பார்க்கல. சான்ஸ்கிரிட் அழகாக உச்சரிக்கிறாங்க, நல்லா பாடுறாங்க, பாரதியாரை பற்றி அதிகமாக பேசினாங்க, அகஸ்தியரோட மனைவியை பற்றி அதிகம் பேசினாங்க, இங்கிலீஷு தமிழ் அப்படின்னு சொல்லி பிச்சு எடுத்துட்டாங்க. நான் ரொம்ப மகிழ்ச்சி. நான் உண்மையிலே என் நண்பர் ஒருத்தர்கிட்ட சொன்னேன், அவர்கிட்ட வந்து கூப்பிட்டு சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ஜுடிஷியல் ஆஃபீஸரை பார்த்தேன், எக்ஸ்ட்ராடினரி ஸ்பீச்சு, இது எப்படி நம்ம இவங்கெல்லாம் மிஸ் பண்ணணும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ நல்ல ஸ்பீச். நீங்களும் அது போல் என்றைக்காவது ஜஸ்டிஸ் விக்டோரியா கௌரியுடைய ஸ்பீச் இருந்ததுன்னா போய் கேளுங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்பீச், ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி. அந்த 40 நிமிஷம் டாப்பிக்லேருந்து லெஃப்ட் ரைட் போகலை, ஆன் the dot பேசினாங்க. ஸோ இது போல் நிறைய பேர் இருக்காங்க, அந்த அன்சங் ஹீரோயின்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு என்னோடய ஸ்பெஷல் thanks. அந்த நிறைவாக நம்முடைய ஆண்டாள் குரூப்போட இனிஷியேட்டிவ்னால அந்த பிரியான்றவங்க அந்த ஃபிஷ் டு டோர் ஸ்டெப்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்றைக்கி ஆரம்பிச்சிட்டாங்க, 2000 ரூபாய் லாபத்துடன். அந்த லாபம்ன்றதுன்றது விஷயம் அல்ல.
அந்த இனிஷியேட்டிவ் தான் முக்கியம். அவங்க முதல்ல சொல்லிட்டாங்க, எனக்கு ஃபஸ்ட்டு நாள் எனக்கு கொஞ்சம் ப்ளஸ் மைனஸ் இருக்கும். நேற்றே சொல்லிட்டாங்க கூப்பிட்டு எல்லாத்தையும். இப்போ இன்றைக்கி என்னால் டைம்லாம் கீப்பப் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க ஆர்டர் கட் ஆஃப் டேட் வந்து நேற்று நைட்டு வரைக்கும் ஒத்துக்கிட்டாங்க. அதான் ப்ராப்ளம். அப்போ நான் சொல்லிட்டேன், நீங்கள் ஃப்ரைடே ஈவினிங்குள்ளே ஆர்டர் வாங்கிட்டு சாட்டர்டே பிளான் பண்ணிட்டு சண்டே கரெக்டாக டெலிவரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். ஸோ நிறைய பெண்கள் இது போல் முன் வந்து நேரடியாக ஒரு வீட்டோடு தொடர்பு கொள்கிற பட்சத்தில் வருமானம் என்பது பெரிய அளவில் பெருகும். அந்த ரிலையன்ஸு, வால்மார்ட்டு, பெரிய பன்னாட்டு நிறுவனங்கள்லாம் வந்து முறியடிச்சிட்டு நமக்கு கூட இருக்கக்கூடிய சக மனிதர்களை வளர்த்து விடுவோம். அது வீட்டுக்கும் நல்லது, நீங்கள் வசிக்கக்கூடிய ஊருக்கும் நல்லது, நம் நாட்டுக்கும் நல்லது. நான் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த ஆட்டோ டிரைவருடைய விஷயம் வந்து என்னுடைய இன்றைய போக்கே மாற்றிச்சுன்னு சொல்லிட்டேன். இது வந்து எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொன்னால், அந்த இது போல் போக்குக்கு வந்து ஒரு சண்டை வர இடத்துல குனிஞ்சு போகிறது, மன்னிப்பு கேட்குறதுன்றது வந்து யார்கிட்ட இருக்கும் அப்படின்னா நன்றி உணர்வு உள்ளவர்கிட்ட தான் இருக்கும். பொதுவாக நன்றி உணர்வு இருந்ததுன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து எல்லா நாளுமே நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு சிறிய கதை என்னென்னா வந்து ஒரு குழந்தை, இது நம்ம படிச்சிருப்போம். அப்பாவோட ஒரு எக்ஸிபிஷன் போது அவங்க அப்பா கிட்ட வந்து எல்லாமே கதையாக கேட்டுட்ருக்கு. ஒரு இடத்துல பலூன் பறந்துட்டுருக்கு. அப்பா எனக்கு பலூன் வேணும்னு கேட்குறான் அந்த குழந்தை. உடனே இவரும் வந்து அந்த சிகப்பு பலூனை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைப்பா எனக்கு சிகப்பு பலூன் வேணாம், எனக்கு கருப்பு பலூன் தான் வேணும். ஏன் சிகப்பு பலூன் வேணான்னும் போது, சிகப்பு பலூன் கீழே கிடக்குது பாருங்கள், கருப்பு பலூன் தான் உயரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே அப்பா சொல்வார், சரி நீ கேட்குற பலூனே வாங்கி தரேன், ஆனால் ரெண்டு பலூனாக வாங்கி தரேன், கருப்பு வாங்கி தரேன், சிவப்பு வாங்கி தரேன், இப்போ ரெண்டுமே உயர பறக்கும் அப்படின்னு சொல்லி ரெண்டுமே உயர பறக்க விட்டு காமிப்பார். எப்படிப்பா அப்படின்னு கேட்கும்போது, அந்த பலூனோட கலரில் இல்லை விஷயம், பலூனுக்குள்ளே இருக்கக்கூடிய காற்று தான் அதுக்கு காரணம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த விஷயத்தை சொல்லுவார். அப்போ பலூன் உயர போனால் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய காற்று தான், எந்த அளவுக்கு காற்று அடைக்கிறோமோ அந்த அளவுக்கு உயரம் போகும். அதே போல் நாம் வாழ்க்கையில் உயரம் போனால் நமக்கு உள்ளே இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை என்பது தெரிக்கணும், தெரிக்க விடணும், ஓட விடணும். அந்த தன்னம்பிக்கை வளரணும் அப்படின்னு சொன்னால் நாம் எப்பொழுதுமே நம்மை உற்சாகமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போ தான் தன்னம்பிக்கை வளரும், அப்போ தான் நாம் வந்து உயர போக முடியும். தன்னம்பிக்கையை குலைக்கக்கூடிய உற்சாகத்தை அடியோடு வேரடி மண்ணோடு வந்து வெட்டி சாய்க்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பொறாமைப்பட்டிங்கன்னா உங்களால் உற்சாகமாக இருக்க முடியாது. கோபப்படுற குணம் இருந்ததுன்னா உற்சாகமாக இருக்க முடியாது. புறம் பேசுகிற பழக்கம் இருந்தால் உற்சாகமாக இருக்க முடியாது. நன்றி அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு அர்த்தம் தெரியாமல் நீங்கள் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா உங்களால் உற்சாகமாக இருக்க முடியாது.
அப்புறம் விசுவாசம்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் இருந்தீங்கன்னா உங்களால் நிம்மதியாக வாழ முடியாது. விதண்டவாதமும் எப்போதுமே சண்டையோடு தான் நீங்கள் இருப்பீங்க. உற்சாகம்ன்ற விஷயம் அப்போ அங்கே அடிபட்டு போயிடும். அதுதான் இன்றைக்கி ஆட்டோ டிரைவருடைய லைஃப் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அவர் இன்றைக்கி நடந்த சம்பவத்தால் அவர் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அப்போது நன்றி மறத்தல் என்பது எல்லா கெட்ட குணங்களிலும் வந்து அது வந்து அடக்கிடும். எல்லா கெட்ட குணங்களையும் அதுக்குள்ளே அடக்கிடும். ஒருத்தர் நன்றி மறந்துட்டான்னா உலகத்தில் இருக்கிற அத்தனை கெட்ட குணங்களும் அதுக்குள்ளே அடங்கிடும்னு அர்த்தம். நன்றிக்கு தான் வந்து நன்றிக்குள் தான் தர்மம் வாசம் செய்கின்றது. நன்றி என்ற 3 எழுத்துக்குள்ளே தான் தர்மம் என்ற நாலு எழுத்து வந்து வாசம் செய்கின்றது என்று பெரியவர்கள் சொன்ன விஷயந்தான் அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்போது நன்றி அண்ட் விசுவாசம் என்பது ஒரு நாணயத்தோட 2 பக்கம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி உணர்வு உள்ளவனுக்கு இந்த உலகம் ஏதோ ஒரு விதத்தில் உதவி கொண்டே இருக்கின்றதான் உண்மை. அப்போ நன்றி உணர்வு உள்ளவர்கள் நீங்கள் அப்படி சொன்னால் நான் வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் நீங்கள் நன்றி உணர்வு உள்ளவரா இல்லையா அப்படின்னு? நீங்கள் எல்லாருமே இப்போ நான் கேட்ட உடனே கண்ணை மூடிக்கிட்டு யோசித்து பதில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்டு போடணும். அது உண்மையான கமெண்ட்டுனா உங்களுக்கு, நான் எதிர்பார்க்குற கமெண்ட்டுனா உங்களுக்கு என்னுடைய உங்கள் பாதம் தொட்டு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் வாழ்கிற காலத்தை நான் வாழ்கிறன்றது எனக்கு மகிழ்ச்சி. அது வந்து அது நெகட்டிவாக நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க, அது உண்மை. அதுதான் உங்கள் சைடில் அந்த நெகட்டிவிட்டி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தவறை திருத்திங்க. நாளையிலேருந்து இன்னிலேருந்து கூட திருத்திங்க. அது எப்போ கேட்குறீங்களோ அப்போ வந்து திருத்திங்க. அந்த கேள்வி என்னென்னா, எல்லோரும் சாப்பிடுவோம், தட்டில் நிறைய சாப்பிடுவோம். சிலர் வந்து சாந்தி மந்திரம்லாம் சொல்லி எல்லாம் சாப்பிடுவாங்க. என்னோடய கேள்வி ஒரே ஒரு கேள்வி தான். தட்டில் வந்து சாதம் இருக்கும், சாதம் இருக்குது, காய்கறிகள் போட்ட ஒரு குழம்பு இருக்குது, வாழை இலை இருக்குது. அங்கே தட்டுக்கு மேலே தண்ணி, அதாவது தட்டு, வாழை இலை, சாதம், குழம்பு, கூட்டு, பொரியல், பக்கத்தில் தண்ணி இருக்குது, அப்புறம் ஊறுகாய், பாயாசம் எல்லாமே இருக்குது, ஸ்வீட் எல்லாமே இருக்குது. மகிழ்ச்சி. நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் இப்போ ஒரு சாதம் வரணும்னா ஒரு விதை விதைச்சவன் இருக்கான், அவனுக்கு ஒரு வேலை இருக்குது. அதுக்கப்புறம் அதை வளர்க்குறவனுக்கு ஒரு வேலை இருக்குது. வளர்த்ததுக்கப்புறம் அறுவடை பண்ணணும், காலத்தில் அறுவடை செய்யணும். அதுக்கப்புறம் வந்து அதை பத்திரமாக நெல் அறுத்து, அந்த அறுவடைன்ற ஒரு விஷயத்துக்கு அப்புறம் நெல் அறுத்து அதை தனியாக செப்பரேட் பண்ணி கடைகளுக்கு கொண்டு போகணும். டிரான்ஸ்போர்ட்டேஷன், கடையிலேருந்து மளிகை, அதாவது சின்ன பெரும் ஆள் வாங்கி சின்ன கடைகளுக்கு கொடுப்பாரு, அவர்கிட்ட நமக்கு வரணும். ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன். அப்போ இவ்வளோ பேர் நம்ம சாப்பிட்றதுக்காக உழைக்கிறாங்க இப்போ நமக்கு நம்ம யோசிக்காமலே அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் நன்றி சொல்லி தான் நம்ம சாப்பிட்றோமா?
நம்ம விவசாயிக்கு மட்டும் நன்றி சொல்கிறோம். இந்த உணவு இந்த தட்டுக்கு வந்த காரணமாக இருக்கக்கூடிய, இந்த தட்டுக்கு வரவதற்கு காரணமாக இருந்த இந்த காய்கறிகளும் இங்கே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் தண்ணி முதற்கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்த அத்தனை பேருக்கும் நன்றி அப்படின்னு ஒரு வார்த்தையை, ஒரு வாசகத்தை நம்ம சொன்னதுக்கு பிறகு சாப்பிட்றோமான்றது யோசிச்சுங்க. நீங்கள் அப்படி சொல்லி தான் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் நன்றி உணர்வோடு இருக்கீங்க. உங்களுக்கு விசுவாசம் என்பது ரெட்டை குழந்தை போல் உங்களுக்கு எப்போதுமே உங்களுடன் இருக்கும். அப்படி இல்லைன்னா அதை வந்து நம்ம மாற்றிக்கணும். அப்போ நன்றி உணர்வு என்பது வந்து வெறும் நன்றி, வணக்கம், நன்றி, thank you அப்படின்னு சொல்கிறதில்ல. அது ஆத்மார்த்தமாக இருக்கணும். From bottom of the heart இருக்கணும். இதுதான் அதோடைய கிரக்ஸ். அப்போது இது இருந்ததுன்னா நம்ம உற்சாகமாக இருக்க முடியும். இது வந்து உற்சாகமாக இருந்ததுன்னா பசியோடு இருப்பவனுக்கு உணவு கொடுத்தா அவங்ககிட்ட இருந்து ஒரு சந்தோஷத்தை நம்ம பார்க்கலாம். ஆனால் இந்த உற்சாகம் இல்லாவிட்டால் இந்த புறம் பேசுறது, இந்த நான் சொன்னேன் இல்லையா, எல்லா பிரச்சனையும் பொறாமை, கோபம், இப்படியே தான் நம்ம வாழ போகிறோன்னா, நீங்கள் வந்து சாதம் இருந்தாலும் உங்களுக்கு பசி எடுக்காது. அதுக்கு எந்த மருந்தும் கிடையாது. அது it has to happen on its own. இப்போ பசி என்பது தானாக வரணும். அது வரலை அப்படின்னா நோய் இருக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் நோயோடு வாழ்வீங்கன்றதை புரிஞ்சுங்க. நான் இந்த நன்றி உணர்வுன்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப அதிர்ந்து போன ஒரு கதை ஒன்று இருக்குது. அந்த கதை வந்து 1800ல் போலந்தில் நடந்த ஒரு விஷயம். நான் அது வந்து 1894 டிசம்பர் மாதம் அமெரிக்காவோட ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு ஏழை மாணவன் படித்து வந்தான். அவன் பேர் பேர்டு. அவன் பெற்றோர் இழந்த ஒரு அனாதை. அவன் கல்வி கட்டணம் செலுத்த முடியல. அதனால் பார்ட் டைம்லாம் வேலை பார்க்குறான். வந்து இருந்தாலும் வந்து அவனால் முழு கட்டணம் செலுத்த முடியல. அப்போ பெரிய பற்றாக்குறை ஏற்படுது. என்ன செய்வதுன்னு தெரில. உடனே ஒரு பணம் திரட்டுவதற்காக ஒரு இசை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறான் கல்லூரியில். அது அந்த காலத்தில் வழக்கமாக இருந்தது. அது மூலமாக நிதி திரட்டி தன்னோட ஃபீஸ் அடைச்சிடலாம், அவருக்கும் பணம் கொடுத்துலான்னும் போது அந்த காலத்தில் தலை சிறந்த அமெரிக்காவில் தலை சிறந்த பியானோ கலைஞர் யாருன்னா இக்னசி ஜே பதரெவ்ஸ்கி அப்படின்றவர் தான் வந்து புகழ்பெற்ற அந்த பியானோ கலைஞர். அவர் அணுகுறாங்க. அவங்க ஆஃபீஸில் இவருக்கு $2000 கொடுக்கணுன்றாங்க. $2000 பெரிய விஷயம். அந்த அவர் ஆக்சுவலாக போலந்து நாட்டை சேர்ந்தவர். வேறு என்ன பண்ணுறது, சரி எப்படியாவது டிக்கெட் கிட்டலாம் விற்றுடலாம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க ரொம்ப மெனக்கிடுறாங்க. இவரும் ஒரு நண்பரும் $1200 மேலே விற்க முடியல. ஆக்சுவலாக வந்து வேறு வழியே இல்லை. $400 என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கப்புறம் மேடை காசு அதெல்லாம் நிறைய விஷயங்கள் லைட்டு கிட்டலாம் இருந்தாலும் வந்து அந்த அந்த பியானோ இசைக்கலைஞர் ஏற்கனவே சொன்னது போல் அவர் வந்துடுவார். இவங்களுக்கு நிகழ்ச்சி தோல்வின்னு தெரியும். ஆனால் அவர் வந்து எல்லாருக்கும் பணம் வாங்கின எல்லாருக்கும் எப்படி பண்ணுவாரோ அதே போல் இசை கச்சேரி நடத்திட்டு அவர் பாட்டு கார் ஏறி போயிட்டார்.
இவர்கிட்ட வந்து அந்த பதரவ்ஸ்கி வந்து எதுவுமே வந்து கேட்கல. பட்டு பெரும் மனக்கலக்கத்தோடு அந்த பேர்டு அப்படின்றவர் வந்து தன்னுடைய நண்பருடன் அவர் அலுவலகத்துக்கு போகிறாங்க. அப்புறம் கண்ணீரை அடக்கிக்கிட்டு வந்து இந்த மாதிரி என்னால் $1200 தான் கொடுக்க முடியும், $400 கொடுக்க முடியாது, இருந்தாலும் அதுக்கு நான் செக் கொடுக்குறேன். $400ன்றது 1890லாம் பெரிய அமௌண்ட்டு. அப்போது $400லாம் உன்னால் முடியாது, இல்லை நான் எப்படியா மூட்டை தூக்கி கல் உடைச்சி ஏதாவது நான் கொடுத்துருவேன். அப்போ பல்கலைக்கழகத்தோட படிப்புன்னு சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியலன்னா அப்புறம் படிப்பு எதுக்கு, படிப்பை நிறுத்த வேண்டியதானோடனே அவர் அப்படியே கூர்ந்து பார்க்குறார் அந்த பேர்டை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ வந்து எதுவும் பண்ண வேண்டாம், நீ என்ன பண்ணு, இந்த $400 செக்கை கிழிச்சு போட்டு $1200 அந்த பணத்தில் உனக்கு வந்து இந்த ஏற்பாடுகள்லாம் ஆன செலவு போக உன் ஃபீஸ்லாம் கட்டினதுக்கப்புறம் மிச்சம் எவ்வளோ இருக்கோ அதை என் ஆஃபீஸ் வந்து கொடுத்துரு, அது போதும் அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒரு ஜென்டில்மேனாக சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் வந்து இது முடிஞ்சு போச்சு. இந்த விஷயம் நடந்து ஒரு கிட்டத்தட்ட 25 வருஷம் போயிடுது. 25 வருஷம் போனதுக்கப்புறம் அப்போ அந்த உலகப் போரால் வந்து போலாந்து வந்து சீரழிஞ்சு போயிருக்கு. அந்த டைமில் வந்து 20 லட்சம் பேர் வந்து பட்டினியோடு இருக்காங்க. அப்போ வந்து என்ன பண்ணுறதுன்னே இவருக்கு தெரில, பதரேவ்ஸ்கிக்கு. ஏன் தெரியல, ஏன் அவருக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னா, அவர் அந்த காலகட்டத்தில் அவர் தான் வந்து போலந்தோட பிரதம மந்திரி ஆகிடுறார். அப்போது அமெரிக்காவுடைய போர் நிவாரண கழகம், அமெரிக்கன் ரிலீஃப் அசோசியேஷன் ஒரு அமைப்பு, போலந்து நிலையை கேள்விப்பட்டு உள்நாட்டு ஆட்சேபெல்லாம் பொருட்படுத்தாமல் பட்டினியால் வாடும் போலந்து மக்களுக்கு உணவளிக்க பல டன்கள் உணவு தானியங்களை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க அதை சாப்பிட்டு அது வந்து அந்த மக்கள் பட்டினியால் சாகலை. ஒரு காலம் அவங்க அந்த ஏஆர்ஏ கொடுக்காம போயிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட 20 லட்சம் பேர் செத்து போயிருப்பாங்க போலந்தில். 20 லட்சம் பேரில் 10 லட்சம் பேர் செத்து போயிருப்பாங்க பட்டினியில். அப்போது ஏஆர்டியோடைய கமிட்டி தலைவர் வந்து திரு ஹூவர் ஒரு நல்ல மனிதர் என்று அமெரிக்கெல்லாம் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட அமைச்சர் வந்து நா தழுக்க தழுக்க நம்முடைய பிரதமர்கிட்ட, போலந்து பிரதமர்கிட்ட சொல்கிறாரு, என்றும் திருப்பி இது வந்து திருப்பி செலுத்த முடியாத கடன், இதற்காக என்றேனும் நான் அவருக்கு நேரில் நன்றி கடன் சொல்லணும் அப்படின்னு லெட்டர் எழுதுறாரு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் மீட்டிங் நடக்கலை. ஒரு 10 வருடங்கள் போயிடுச்சு. இந்த பதரேவ்ஸ்கி வந்து இப்போ வந்து போலந்தோட பிரதமர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றுட்டார். அதே நேரம் போலந்துக்கு உதவிய ஏஆர்ஐ நிவாரண கமிட்டி தலைவர் ஹூவர் வந்து அமெரிக்காவோட ஜனாதிபதி ஆகிடுறார். இப்போ பதரேவ்ஸ்கி என்ன பண்ணுறாருன்னா, மனதில் அந்த நன்றி உணர்வு இன்னும் இருக்குது. நேரில் சந்திக்க விண்ணப்பித்து அமெரிக்க ஜனாதிபதி அவர் அலுவலகத்தை போய் சந்திக்கிறார். நீங்கள் இல்லைன்னா வந்து எங்கள் மக்கள் செத்து போயிருப்பாங்க, தெய்வமாக வந்து எங்கள் மக்களை காப்பாற்றிட்டீங்க, அப்படின்னு கையை பிடிச்சி நன்றி சொல்வார் ரொம்ப ஆத்மார்த்தமாக. அப்போது 20 லட்சம் மக்கள் சாவதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது, அது போலந்து மக்களாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி ஹூவர் சிரிப்பார். நான் கேள்விப்பட்டது உண்மைதான், உங்கள் ஈகை குணம் ஐரோப்பா முழுவதும் மெச்சப்படுகிறதுன்னு சொல்லிட்டு பதரவ்ஸ்கியும் வந்து அதுக்கு பதில் சொல்வார். இதை நிறுத்திட்டு பாசத்துடன் அந்த முதியவரை அணைத்து கொண்டு அந்த ஹூவர் சொல்லுவாரா, நீங்கள் எனக்கு நன்றி சொல்லக்கூடாது, உங்களுக்கு என்னை நினைவில் இருக்காது, இந்த ஈகை குணத்தை நான் உங்களிடம் தான் கற்றுக்கிட்டேன். 35 வருஷத்துக்கு முன்னாடி 2 இளம் மாணவர்கள் கல்வி தொடர நீங்கள் உதவியீர்கள், நான் அவர்களில் ஒருவன். அப்போ தான் அவர் பார்க்குறாரு, இவர் வந்து ஹூவர் ஹூவர்னு நினச்சிட்டு இருக்காரு. அவரோட மேஜை மேலே ஹெர் பேர்ட் ஹூவர் அப்படின்னு அந்த பேர் பலகை இருக்குது. ஏன்னா பேர்ட் பேர்டுன்னு தான் இவரோட பேர் ஞாபகம் இருக்குது, ஹூவர்ன்ற பேர் இவருக்கு தெரியாது. அப்போது நம்மள பெரும்பாலானவர்கள் உதவி செய்தால் எனக்கு என்ன நடக்குன்ற ஒரு எண்ணத்தோடு தான் இருக்கும். உதவி செய்யவில்லை என்றால், நான் ஒரு உதவி செய்யலை என்றால் அவர்களுக்கு என்ன நடக்கும் என்று நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் உயர்ந்த மனிதன். அதனால் வந்து இப்போ அந்த ஹூவர்டோ போலந்தோட பிரைம் மினிஸ்டரோட கதையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எதையும் எதிர்பார்க்காமல் அன்னைக்கு அவர் வலிமையான வலிமையாக இருந்தபோது உதவி பண்ணார். அவர் தனி மனிதன், தனி மனிதனுக்கு பண்ண உதவி ஒரு நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களையும் காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அந்த நன்றி உணர்வு எப்படி வேலை பார்த்துருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுங்க. அப்போது பணம்ன்ற ஒரு விஷயந்தான் நம்ம பேசுவோம். அந்த பணத்தை ஈர்க்கணும் அப்படின்னா உற்சாகத்தை ஈர்க்க வேண்டும். உற்சாகத்தை ஈர்க்க வேண்டும் அப்படின்னா நம்ம நெகட்டிவான விஷயங்கள் இல்லாமல் இருக்கணும், விசுவாசத்துடன் இருக்கணும், எல்லாத்துக்கும் மேலே நன்றி உணர்வுடன் இருக்கணும். நன்றி வந்து பாராட்டுவோம். நன்றி வந்து பேசிக்கான ஒரு மனிதனுடைய இன்றியமையாத குணம். அந்த நன்றி மறத்தல் என்பது மிகப்பெரிய தவறு. நீங்கள் யாருக்காவது நன்றியை மறந்தீங்கன்னா you cannot win the game. You are in here to win the battles, not you are not here to lose the battles அப்படின்றத புரிஞ்சுங்க. நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னா உங்களுடைய போர் முனையில் நீங்கள் நன்றி உணர்வு என்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்தால் தான் முடியும். அது இன்பார்ன் குவாலிட்டி இல்லை நமக்கு அப்படின்னா அதை வளர்த்துக்கணுன்றதான் என்னோட தாழ்மையான கருத்து. அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுறைக்கு என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கு என் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு சென்னையிலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.